தர்மத்தில் புண்ணியம். ஒரு வீட்டு வாசல்ல யாசகன் ஒருவன் தர்மம் கேட்டு நிக்கிறாரு. அம்மா தாயே, ஏதாவது தர்மம் பண்ணுங்கம்மான்னு. அந்த வீட்டு பெண்மணி வெளியே வந்து பார்த்தார். அங்க வீதியில விளையாடிட்டு இருக்க தன்னுடைய அஞ்சு வயசு குழந்தைய அழைச்சு தன்னுடைய கைகளால அரிசி அள்ளி கொடுத்து யாசகருக்கு பாத்திரத்துல தன் மகளை போட சொன்னான். பெற்றுக்கொண்ட யாசகனும் பக்கத்து வீட்டுக்கு போய் பிச்சை கேட்க சென்றார். அந்த பெண்மணியும் விளையாடிக்கிட்டு இருந்த மகளை கூப்பிட்டு அவளது கையால அரிசி அள்ளி யாசகனுக்கு பிச்சை அளிக்க சொன்னாங்க. காலங்கள் போச்சு. ரெண்டு பெண்மணிகளுக்கும் வயது முதிர்ந்து போச்சு. ரெண்டு சிறுமிகளுக்கும் வளர்ந்து பெரியவங்க ஆயிட்டாங்க. அவரவர்கள் அவங்களுடைய தாய் காட்டிய வழியில தர்மங்களும் தொடர்ந்துச்சு. ஒரு நாள் அந்த முதிய பெண்மணிகள் ரெண்டு பேருமே இறந்து வானுலகம் போயிட்டாங்க. அங்க அந்த முதல் வீட்டு பெண்மணிக்கு சொர்க்கத்துல இடம் கிடைச்சது. மற்றவளுக்கோ அதுக்கு கீழான இடமே கிடைச்சது. உடனே அவ இறைவனிடம் பதறி கதறியே முறையிட்டா. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தானே தானம் செஞ்சோம், எனக்கு மட்டும் இங்க ஏன் இந்த பாரபட்சம், ஏற்ற இறக்கம்னு வாதிட்டா. அதுக்கு இறைவன் சொன்னாரு, முதலாம் அவளோ தனக்கு பிறகும் தன் குழந்தையும் இந்த தானத்தை தொடர்ந்து செய்யணும்ன்ற எண்ணத்துல குழந்தை கையில அரிசியை கொடுத்து தானம் செய்ய சொன்னான். ஆனா நீ உன் கையில எடுத்தா அரிசி நிறைய செலவாகும்ன்ற எண்ணத்துல உன் குழந்தை கையால எடுத்து தானம் போட செஞ்ச. ரெண்டு பேருடைய செயலுமே ஒன்றுதான்னாலும் எண்ணங்கள் வெவ்வேறானது. அதனால எந்த செயலை செஞ்சாலும் மேலான உயர்ந்த எண்ணங்களோட செய்யும் செயல்தான் நம்ம வாழ்க்கைக்கும் தொழிலுக்கும் திருப்தியையும் மன நிறைவையும் கொடுக்கும். சுய லாபத்துக்காக செய்யும் செயல்களை விட பொது நலனுக்காக செய்யும் செயல்தான் வலிமை வாய்ந்தது, மேலானது. அதுவே இறைவனுடைய நியாயத்தராசுல எப்போதுமே உயர்ந்தே நிற்கும்.